வெளியே போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தமிழ்நாடு வந்து செயல்படுது. ஆனா இப்ப ஒன்றிய அரசு தேர்ட் எக்ஸாம் எழுதுறியா, ஃபெயில் ஆயிடுற, அதுக்கு மேல அந்த குழந்தை உருப்படும் நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு மூணாவதுல 20% வெளியே தள்ளு, அஞ்சாவதுல 20% வெளியே தள்ளு, குழந்தைய வெளியே தள்ளிட்டே வந்தார். அன்னைக்கு தந்தை பெரியார் அவரோட தலைமையில திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து இன்னைக்கு எப்படி போராடுதோ அதே மாதிரி அன்னைக்கு மக்களோட நின்னு போராடி ராஜாஜியை வீட்டுக்கு அனுப்பிச்சோம். அன்னைக்கு ஏற்காத அந்த குலக்கல்விய இன்னைக்கு தொழில் கல்வின்னு பேரை மாத்தி கொண்டு வந்து சேர்த்தா எப்படி இந்த மாநிலம், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த மாநிலம் எப்படி அதை ஒத்துக்கும்? அதனாலதான் இன்னைக்கு நான் ஆணித்தரமா சொல்றேன், இந்தியாலேயே முதுகெலும்போட இருக்கிற ஒரே முதலமைச்சர் நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த தண்ணி வச்சிருக்கான் டீன்னு சொல்லிட்டார். அவன் போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அம்மா சொல்றாங்க, பானிபூரி கடையில போயிட்டு 2 பிளேட் பானிபூரி குறிப்பா பெண்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அவங்க தான் வீட்டுல சொல்ல முடியும். ஒரு பூச்சாண்டி உன் ஸ்கூலுக்கு வருவான், பிஸ்கெட்டை காமிப்பான், பிஸ்கெட்டை கொடுத்து போய் கையெழுத்து போடுன்னு சொல்லுவான் அப்படின்னு. அப்படி யாராவது சொன்னா உங்க குழந்தைங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு போற முன்னாடி சொல்லணும்க்கா, பூச்சாண்டி வருவான், பிஸ்கெட் கொடுப்பான், கையெழுத்து போட சொல்லுவான், பண்ணாதீங்கன்னு உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க சொல்லணும். சொல்லுவீங்களா? அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்கு வந்தாலும் கதவை மூடாதீங்க, கேளுங்க. ஹிந்தி படிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்னு கேளுங்க. அவங்க கிட்ட பதிலே இருக்காது, அசிங்கப்பட்டு திருப்பி போகட்டும். நம்ம எல்லாரும் சேர்ந்து போராட வேண்டிய விஷயம் இது. ஏன்னா இது தமிழ்நாட்டோட உரிமைக்கான போராட்டம். இன்னைக்கு இந்த அண்ணா, அவங்க பேரு தலைமை கழக பேச்சாளரும் சரி, ராஜேஸ்வரி சரி, அவங்களெல்லாம் பாக்குறப்ப அது குறிப்பா இளைஞர் அணில இருந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க. இது வரைக்கும் 2 கூட்டம் போனேன், இளைஞர் அணில இருந்து இத்தனை இளைஞர்கள் கூட்டத்துக்கு வந்ததில்லை. எந்த கொம்பம் வந்தாலும் திமுகவை அழிக்கவே முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் தமிழ்நாடு உரிமைக்காக போராடும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாழ்க திராவிடம். நன்றி.